பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். வத்தபஉ யஹூதிகள் பின்பற்றினார்கள், மா தத்லு ஷயாத்தீனு ஷைத்தான்கள் ஓதியவற்றை, அலா முல்கி சுலைமான, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில். ஒமா கஃபர சுலைமானு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் குஃப்ரு செய்யவில்லை. வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு, அந்த ஷைத்தான்கள் தான் குஃப்ரு செய்தார்கள். யுஅல்லிமூனன் நாஸ சிஹர, மக்களுக்கு சிஹரை கற்றுக் கொடுத்தார்கள் இந்த ஷைத்தான்கள் தான். தம்பி, அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எங்க பார்த்தாலும் சாஹிரீன்கள் பெருகி போய் அவர்களுக்கு இந்த ஷைத்தான்கள், ஜின்கள் உள்ள ஷைத்தான்கள் உதவி செய்வாங்க. வானத்துல போய் ஒட்டு கேட்டு வந்து சொல்ல அவங்க ஒன்ன நூறாக்கி சொல்லி காசு சம்பாதிச்சுட்டு இருந்தானுங்க. அதுல குஃப்ரு ஷிர்கானதெல்லாம் கலந்து, அல்லாவுக்கு தௌஹீதுக்கு மாற்றமானதெல்லாம் கலந்து, ஷைத்தான்களுக்கு தனி சக்தி இருப்பது போன்றெல்லாம் காமிச்சு பெரும் பெரும் குஃப்ரு அட்டகாசங்கள் ரொம்ப அதிகமா இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உடனடியாக எல்லா அந்த அவருடைய சிஹருடைய அந்த புஸ்தகங்கள், ஏடுகள் எல்லாவற்றையும் கைப்பற்றி, இந்த குஃப்ரெல்லாம் ஒழிச்சு கட்டி எல்லாத்தையும் கைப்பற்றி மறுபடியும் யாரும் இதை எடுத்து போகக்கூடாதுன்னு, அவர்கள் வேற எங்கேயும் வச்சா கூட எடுத்துருவானுங்க அப்படின்ட்டு அவங்களுடைய சிம்மாசனம் இருக்கே அதுக்கு கீழேயே குழி தோண்ட வச்சு அங்கேயே உள்ள போட்டு புதைச்சு மூடிட்டாங்களாம். யாரு? சுலைமான். அதோட அந்த சிஹரு சூனியம் குஃப்ரு எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. சுலைமான் வஃபாத்துக்கு பின்னாடி இந்த சைத்தான்கள்லாம் கிளப்பி விட்டு, அங்க இருக்கு எடுங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய இது கீழே இருக்கு, மறுபடியும் எடுத்து அதை பரப்புங்க, மக்களை வழி கெடுக்கிறதுனா நோக்கம் அவங்களுக்கு. எடுத்த உடனே பார்த்தீங்களா, இதை வச்சு தான் உங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாம ரகசியமா இதெல்லாம் வச்சு இந்த சிஹரு சூனியம் இந்த குஃபுரான வார்த்தைகள் இதெல்லாம் வச்சு தான் சுலைமான் நபி ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. இதெல்லாம் இல்லைன்னா அவர் ஆட்சியே பண்ணியிருக்க முடியாது. அதுல உலகத்தையும் அடக்கி வச்சிருக்கிறதுனா சும்மாவா? மனிதர்கள், ஜின்கள், மிருகங்கள், பறவைகள் எல்லாமே கட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா சும்மாவா? இதெல்லாம் இந்த சிஹருடைய பறக்கத்தான். கொஞ்சம் சிஹர் எவ்வளவு பெரிய உண்மை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு மக்களுக்கு முதல்ல போட்டு விட்டானோ. போட்டு விட்டு எங்க பார்த்தாலும் சிஹரை மறுபடியும் பரப்பி விட்டானுங்க. யாரு? இந்த சைத்தான்களும் மனிதர்கள் உள்ள சைத்தான்களும் ஜின்கள் உள்ள சைத்தான்களும் சேர்ந்து. அதோட யகூதிகள் வந்து அப்படியா, அப்ப சுலைமான் நபி இல்லையா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வந்து சாஹிரா இருந்திருக்கிறா, சிஹர் செய்யக்கூடிய காபிரா தான் இருந்திருக்கிறா அவங்களும் என்று அவர்களை நபியுடைய லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டோன்ட்டானுங்க யகூதிங்க. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபின்னு சொன்ன உடனே, என்னடா நாங்கெல்லாம் அவரை காபிருங்கிறோம், நபியே கிடையாது, சூனியக்காரர்னு சொல்றோம், நீங்க போய் அவரை நபிங்கிறீங்களே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அவன் ஏத்தரா செஞ்சான். இப்ப அல்லாஹ் சொன்னா, இந்த யகூதிகள் ஷைத்தான் காட்டியவற்றை தான் பின்பற்றுகிறார்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவர்கள் செய்த இந்த சாஹிரான சிஹருடைய செயல்களைத்தான் பின்பற்றுகிறார்கள். உண்மையிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் குஃப்ரு செய்யவில்லை. இந்த காபிர்களான சைத்தான்கள் தான் மக்களுக்கு சிஹரை கற்றுக் கொடுத்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த யகூதிகளுக்கு மறுப்பு சொல்கிறான். புரிஞ்சவை? இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. இது இப்ப நான் சொன்னது வந்து சரியான கருத்து, இது எளிமையான கருத்து. இன்னொரு கருத்தும் சொல்லப்படுகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அது வந்து அவ்வளவு சரியான கருத்து அல்ல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவங்க மோதிரத்தை அவங்க மனைவிட்ட கொடுத்துட்டு பாத்ரூம் போனா போவாங்களாம், வந்து வாங்கிக்குவாங்களாம். அவங்க போயிருந்த நேரத்துல ஒரு சைத்தான் சுலைமான் நபியுடைய தோட்டத்திலே வந்து அவங்க மோதிரத்தை மனைவிட்ட கேட்டிருக்கு. மனைவி நபி தான் நினைச்சு கொடுத்துட்டாங்க. சுலைமான் நபி வந்து கேட்டாங்கன்னா, இல்லை இப்பதானே வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு அந்த மனைவி சொல்றாங்க. அந்த மோதிரத்துல அரச முத்திரை இருக்கு, அதை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தலாம் ஜின்கள் சைத்தான் வச்சு. அதை வச்சு ஜின்கள் சைத்தாங்களாம் சேர்ந்து ஆட்சியை கட்டுப்படுத்தி அவருடைய குஃப்ரான ஷிர்கான பாத்திரான கருத்துக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி யாருக்குமே தெரியாம சுலைமான் நபியுடைய சிம்மாசனத்துக்கு கீழே புதைச்சி வச்சிருச்சான். அதுக்கு பின்னாடி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சியை கைப்பற்றிட்டாங்க, ஜின்கள்லாம் துரத்தி விட்டு. அவர்கள் வஃபாத்துக்கு பின்னாடி அந்த ஜின்கள் மறுபடியும் அதெல்லாம் கிளப்பி விட்டு இதை வச்சுதான் சுலைமான் நபி ஆட்சி பண்ணாங்கன்னு கிளப்பி விட்டாங்க என்று ஒரு சிலருடைய கருத்து. ஆக சுலைமான் நபி அல்லாஹை குஃப்ர் செய்வது என்று காஃபிர் என்று நீங்கள் சொல்வதும் அவரை சாஹிர் என்று சொல்வதும் சுத்த தவறானது. அவர் அல்லாஹ்வுடைய திருநபியாக இருந்தார்கள் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஒமா உன்சில, இன்னும் இந்த யஹூதிகள் பின்பற்றுகிறார்கள். மேல வந்து வத்தபாவு மா தத்துலு ஷயாத்தீன் அந்த மா லத்துக்கு ஒமா உன்சில அல் மலக்கைனி பி பாபில ஹாரூத்த வ மாரூத்த, ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகள் மீது எது இறங்கியதோ பாபில் என்ற ஊரிலே, அதையும் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஒமா யுஅல்லிமானி மின் அஹதின், அவர்கள் யாருக்கும் சிஹரை கற்றுக் கொடுக்கவில்லை. அத்தா யகூலா, இவ்வாறு அவர்கள் சொல்லும் வரையிலே, இன்னமா நஹனு ஃபித்னத்துன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹின் புறத்திலிருந்து வந்த சோதனைதான். ஃபலா தக்ஃபுர், நீங்கள் யாரும் குஃபுராக காஃபிராக போக வேண்டாம், இதை கொண்டு நீங்கள் மறுக்க வேண்டாம். நீங்கள் காஃபிராக நீங்கள் சிஹர் செஞ்சு காஃபிராக ஆக வேண்டாம் என்று அவர்களை தடுத்தார்கள். ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா, மக்கள் கற்றுக்கொண்டார்கள் இந்த ரெண்டு பேரிடமிருந்தும், மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, ஒரு மனிதனையும் அவன் மனைவியையும் பிரித்து வைக்கக்கூடிய சிஹரை கற்றுக்கொண்டார்கள்.
ஒமாஹும், அப்படி கற்றுக்கொண்ட அந்த சாஹிரீன்கள் இருக்கிறார்களே அவர்கள், பிலாரீன பிஹி மின் அஹதின், அந்த சிஹரை கொண்டு யாருக்கும் தீங்கு செய்து விட முடியாது, இல்லா பிஇத்னில்லாஹி, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டே தவிர. வயத்தஅல்லமூன, இவர் கற்றுக்கொள்கிறார்கள், மாலா எதுர் மா எதுர்ருஹும், இவர்களுக்கு தீங்கு தருமே அத்தகைய கல்வியை, சிஹருடைய கல்வியை. வலா யன்ஃபஉஹும், அவர்களுக்கு எந்த பிரயோஜனம் தராதே அதை கற்றுக்கொள்கிறார்கள். வலகத் அலிமு, அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், லமனிஸ்தராஹு, யார் இதை வாங்கினார்களோ, மாலஹு ஃபில் ஆখিரத்தி மின் ஹலாக், யார் இவற்றை கற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டார்களோ ஆখিரத்திலே அவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. வலபிஸமா ஷரௌ பிஹி அன்ஃபுஸஹும், அவர்கள் எதை கொண்டு தங்கள் நஃப்ஸை விற்று விட்டார்களோ அத்தகைய காரியம் மிக கெட்ட காரியமாக ஆகிவிட்டது. தன் நஃப்ஸுடைய பங்கை வித்துட்டு சிகரை வாங்கிட்டான், நஃப்ஸை நரகத்தில் போட்டான். லவ்கானும் யஅலமூன், இதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டாமா அப்படின்னு. தம்பி, இந்த ஹாரூத் மாரூத்தை பற்றி நீண்ட நெடிய விளக்கங்கள் எல்லாம் பெரும் பெரும் தஃசீர்களில் எழுதப்பட்டிருக்கு. தஃசீர் இப்னு கசீர்ல பார்த்தா ஏறத்தாழ ஒரு 50 ஹதீசுகளை ரிவாய் செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளோ கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. பெரும் பெரும் தஃசீர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதை பக்கம் பக்கமா 50-60 பக்கத்துக்கு எழுதுறாங்க நீண்ட விளக்கங்கள். சுருக்கமா சொல்ல போனா குர்ஆனில் வந்தபடி சுருக்கமா சொல்ல போனா எப்படி தெரியுதுன்னு கேட்டா, ஹாரூத் மாரூத் என்பவர்கள் ரெண்டு மலக்குகள் தம்பி. நல்லா விளங்கணும். ஹாரூத் மாரூத்து நான் சொல்றது மொத்த மொத்த குலாசாவை சொல்றேன். இப்னு கசீர்லாம் ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு அதுல விட நூற்றுக்கணக்கான ரிவாயத்துகள் இருக்கு. அதுல மற்றதெல்லாம் எடுத்து நீங்க சரகெல்லாம் எடுத்து பாருங்க. அதோட சுருக்க கருத்து ரொம்ப எல்லாம் சொன்னா ஒன்றும் வழங்காம மண்டை பிச்சுக்கணும். ஹாரூத் மாரூத் என்பது இரண்டு மலக்குகளுடைய பெயர்கள். ஹாரூத் ஒரு மலக்குடைய பேர், மாரூத் என்பது ஒரு மலக்குடைய பேர். இவங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் தஆலா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல பூமிக்கு அமைச்சு வச்சதாக ஒரு கருத்து. எதுக்கு வந்தாங்க? பூமியில எங்க பார்த்தாலும் சிஹ்ரு ரொம்ப அதிகமாக பெருகிவிட்டது. ஒரு கருத்து தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல, ஒரு கருத்து பிற்காலத்துல அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சிஹ்ரு பெருகி மக்கள் எல்லாம் சிஹ்ரை அதை கொண்டுதான் துனியா நடக்குது, சிஹ்ரு தான் வந்து மக்களை வாழ வைக்குது, சூனியம் செஞ்சாதான் மக்களுக்கு இன்னைக்கு அது நன்மையை செய்யும் தீமையை செய்யும் அப்படின்னு சொல்லி சூனியத்தின் மீது ஈமான் கொண்டாங்க எல்லாருமே. சரிங்களா? இப்ப அதெல்லாம் ஒரு பொய், அதெல்லாம் சாதாரணமா அது சூனியக்காரர்கள் தான் கடவுளாகிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. நபிமாரோட உயர்ந்த அந்தஸ்துக்கு சூனியக்காரர்களை மதிக்கிட்டாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பொய். சூனியம் என்பது சாதாரணமானது, அது செய்யறவன்லாம் பெரிய ஆள் நினைக்காதீங்க, அவன் நபியுடைய அந்தஸ்துக்கெல்லாம் வர முடியாது என்று காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா ரெண்டு மலக்குகளை அமைச்சு வச்சான். அவங்க வந்து மக்களுக்கு சேர கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னா அது பெருசுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதை போய் இதுதானா சூனியம் அட அப்படின்னு ஆயிருமே கடைசியில சாதாரணமா எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதனால அவர்கள் மனிதர்களுக்கு சாதாரணமாக கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சேகரை பத்தி. அதையும் வாக்குறுதி வாங்கித்தான் கற்றுக் கொடுத்தாங்க. அல்லா ரெண்டு மனிதர் மலக்குகளை மனித உருவில் அனுப்பி வைத்தான். என்ன வாக்குறுதி வாங்கிட்டாங்க? நாங்கள் சொல்லிக் கொடுக்குற சேகரை நீங்க நல்லதுக்கு தான் பயன்படுத்தணும், அதுதான் கற்றுக் கொடுக்குறோம். இது சாதாரணமானதான், சாயிருங்கெல்லாம் பெரிய ஆளுங்க இல்லைன்னு காட்ட தான் நாங்கள் சொல்லித் தர்றோம். இதை தீய காரியங்களுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடாது. அதாவது குடும்பத்துல குழப்பம் வைக்கிறது, புருஷன் மனைவி முதல்ல பிரிச்சு வைக்கிறது, அண்ணன் தம்பி பிரிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி வேலைக்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி சீரழிந்து போயிருக்கிறாங்களே அதெல்லாம் சீர்திருத்துறதுக்காக வேண்டி, சரி பண்றதுக்காக வேண்டி, பிரிந்தவர்களை சேர்ப்பதற்காக வேண்டி அதுக்கு வேணா பயன்படுத்தலாம் என்று கூறி அவர் கற்றுக் கொடுத்தாரு. அந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டான் போய் எல்லாரும் கத்துக்கிட்டானுங்க. கத்துக்கிட்டு வந்து அதை கொண்டு குழப்பம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த மலக்குகள் போயிட்டாங்க, அல்லாட்ட போயிட்டாங்க. போன பின்னாடி இவர்கள் அதை வைத்து மக்களுக்கு மத்தியில பெரும் பெரும் குழப்பங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கணவன் மனைவி பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிக்கிறதுக்குன்னே கத்துக்கிட்டானுங்க இவனுங்க. இந்த மாதிரி யகூதிகளுடைய அட்டகாசங்கள் அதுவும் ஒரு அட்டகாசம். அந்த மாதிரி உள்ள சேறுகளை பயன்படுத்தி மக்களை வழிகெடுக்கிறார்கள். அப்படி நீ என்னதான் மக்களுக்கு தீமை செஞ்சாலும் அந்த சேறு தந்தானே தீமை செய்யாத விளங்கிக்கோ என்பதையும் அல்லாஹ் தௌஹீத விளக்கி பயன் செய்யறான். இது ஒரு விளக்கம் ஆச்சுங்களா பை. இன்னொரு விளக்கம் என்ன சொல்றாங்க, என்ன பை? எனவே கொஞ்சம் சிக்கலான விளக்கம். ஒமா உன்சில அலல் மலக்கைன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகா அலைஹிஸ்ஸலாமா. இந்த யகூதிகள் என்ன சொன்னாங்களாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் தான் அவங்களுக்கு சிஹர் இறக்கப்பட்டுச்சு, அவங்க தான் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சிலர் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா இல்ல இல்ல மா நஃபியா வைக்கணுமா, ஒமா உன்சில முதல்ல மா மௌசூலா வச்சோம், இப்ப நஃபியா வச்சு ஒமா உன்சில அலல் மலக்கைனி பிபாபில, அந்த இரண்டு மலக்குகளாகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது எந்த ஒரு சிஹரும் இறங்கவே இல்லை. இந்த மா ஒமா கஃபர சுலைமான் இருக்குல்ல பை, அங்காத்து வச்சுக்கணுமா? ஒமா வந்து நஃபியுடைய மா, அங்காத்து வச்சா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் குஃப்ரு செய்யவும் இல்லை, மலக்குகள் மீது சிஹர் இறங்கவும் இல்லை. பாபில, பாபில் என்ற இடத்திலே. இந்த ஹாரூத்தவ மாரூத்தன் இருக்கே, அது அந்த வலாக்கின்ன ஷயாத்தீனக்கிலிருந்து பதிலாம். வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு, காபிரானவர்கள், காபிரான ஷைத்தான்கள் தான் கற்றுக் கொடுத்தார்கள். இது விளக்கம் சொல்றாங்க. அந்த விளக்கம் வந்து அவ்வளவு பொருத்தமா இல்லை. ஏன்னா பின்னாடி வருது ஒமாயோ அல்லிமானு மின் ஆதினா தா யகூலா இன்னமா நானு ஃபித்னா. இந்த ஆயத்துக்கெல்லாம் சரியான அர்த்தம் வைக்க முடியாது. இந்த அர்த்தம் வச்சா இந்த அர்த்தம் விட்டுருங்க. இப்ப ஹாரூத் மாரூத் என்பவர்கள் இரண்டு மலக்குகள். சில பேர் சொல்றாங்க ரெண்டு அரசர்கள், ஹாரூத் என்பதும் மாரூத் என்பதும் மலக்குகள் கிடையாது. அப்ப மலக்கைன்னு படிக்காதீங்க, மலிக்கைன்னு படிங்க. உமா உன்சில அலல் மலிக்கைனி பிபாபில ஹாரூத் மாரூத்னு ஒரு கராத்துல வருது, அதன்படி அர்த்தம் வைக்கணும். அந்த ரெண்டு அரசர்களும் மக்களுக்கு சேர கற்றுக் கொடுத்தாங்க. இது ஒரு மூணாவது கருத்து. ஆச்சுங்களா பை? பை இன்னொரு நாலாவது கருத்து, இதுதான் மிக மிக பிரபலமான கருத்து. ஹதீஸ்லயும் வருது, முஸ்னத் அகமதுல வருது, ஹாக்கிம்ல போன்ற பல கிதாபுகள்ல வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு. ஏன் அந்த கருத்தை பிரபலமான கருத்தா இருப்பினும் கூட அதை ஏன் மக்களுக்கு மத்தியில சொல்ல தயக்கம் இருக்குன்னு சொன்னா, அது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து ரிவாயத் செஞ்சதாகவும் வருது, மர்ஃபூவாக காபுல் அஹபார்ட்டிருந்து கேட்டு சொன்னதாகவும் வருது. காபுல் அஹபாருங்கிறவங்க யஹூதியுடைய பாதிரியார், முஸ்லீம் ஆயிட்டாங்க, ஆனா சஹாபி அல்ல. உமர் நாயகம் அபூபக்கர் நாயகம் காலத்துல வாழ்ந்தாங்க.
அவர்கள் வந்து யஹூதி நசராணிகளுடைய வேதங்கள்ல உள்ளதையும் அவருடைய கதைகளையும் பயன் செய்வாங்க. சில நேரங்கள்ல அவர்களிடமிருந்து கேட்ட தகவலாக ஒரு ரிவாயத்துல வருது. ஆனா சந்தேகம் வருது, இது காபுல் ஆபாரிடம் கேட்டதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதா, ரெண்டு ரிவாயத்தும் வருது. அதனால இது இஸ்ராயலி ரிவாயத், பொய்யான கட்டுக்கட்ட இட்டுக்கட்ட ஒரு ரிவாயத்தா இருக்கும், அல்லது பெருமானார் சொல்லினா உண்மையாக தான் இருக்கும், கட்டாயமா இருக்கும் என்பதற்காக வேண்டி இந்த கருத்தை சில முஃபஸ்ஸிரீன்கள் இதை சரியானது என்று ஏற்றுக்கொள்வதில்லை. ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, ரெண்டு மலக்குகள் எல்லாம் அமுச்சு வச்சா வந்து கற்றுக் கொடுத்து போயிட்டாங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன விளக்கம் வருது? அல்லாஹ் தாலா ஆதம் நபியை படைச்ச போது ஏத்தரா செஞ்சாங்கல்ல மலக்குகள் ரெண்டு பேரும், மலக்குகள் எல்லாரும் சேர்ந்து ரத்தம் ஓட்டக்கூடிய பசாது செய்யக்கூடிய மனுஷனையா அல்லாஹ் படைக்கிறேன். அந்த ஏத்தராஜ் அவங்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சான். அல்லாத்துல என்ன நியமத்தை செஞ்சாலும் இவனுங்க அல்லாவுக்கு மாறு செய்யறதா இந்த மனுஷனுடைய வேலையா போச்சு அப்படின்ற ஒரு கருத்து வேறுபாடு. அல்லாஹ் சொன்னானா, அம்மா அவங்களுக்கு நான் ஷஹ்வத்து வச்சிருக்கிறேன், ஆசைகள் வச்சிருக்கிறேன், பசி தாகம் வச்சிருக்கிறேன், அதுக்காக எல்லாம் செய்யத்தான் செய்வான் அப்படின்னு. அதுக்காக மாறு செய்யணுமா ரப்பே உனக்கு, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இருந்தா கூட நாங்கள் மாறு செய்ய மாட்டோம் அப்படின்னா. அப்படியா சரி அப்படின்னு அவங்க ரெண்டு மலக்குகளை நீங்க டெஸ்ட்டுக்காக வேண்டி, ரொம்ப எல்லாருக்கும் வேணாம், ஒருத்தர் முதல்ல ரெண்டு பேர் கொடுப்போம், பசி தாகம் ஷஹ்வத்து எல்லாத்தையும் ரெண்டு மலக்குகளை பொறுக்கி எடுங்க, மனித உருவத்தை கொடுத்து ஷஹ்வத்து பசி தாகம் இந்த மனிதர்கள் எல்லா தன்மைகளையும் அவனுக்கு கொடுத்து பூமிக்கு அமைச்சு வைக்கலாம், எப்படி நடந்துக்கிறான் பார்க்கலாம், எப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு நல்லா சொன்ன உடனே மலக்குகள்லாம் உள்ளதுலேயே நல்ல ரொம்ப பேணிப்பு பூமிப்பா உள்ள மலக்குகள்லாம் ரெண்டு பேரை பொறுக்கி எடுத்து ஆறுத்து மாறுத்து ரெண்டு பேர் ரெண்டு மலக்குகள் பேரான் அல்லாட்ட ஒப்படைச்சாங்க. அல்லாத்தால ரெண்டு பேரும் பூமிக்கு அமைச்சு வச்சா மனித உருவு கொடுத்து அவங்க பூமியிலே மக்களுக்கு சேரை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவருக்கு தெரிஞ்ச மந்திரங்களை கற்றுக் கொடுத்தாங்களாம். அப்ப அவர்கள் சோதனை பண்றதுக்காண்டி அல்லாஹ் தாலா வானத்தில் உள்ள சுஹுரா என்கிற நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை அல்லாஹ் தாலா பெண்ணுடைய அழகான ஒரு பெண்ணுடைய தோற்றத்தில் ஆக்கி அவங்கள்ட்ட அமுச்சு வச்சான். போன உடனே அவங்களை பார்த்து ஆசை வந்துச்சு அந்த மலக்குகளுக்கும். வாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஐயோ நான் வந்து மஜூசி, நீங்களும் நெருப்பு வாங்கணும், சஜிதா செய்யணும் எங்களுடைய சிலைகளுக்கு, அப்பதான் வந்து நான் உங்களைய ஏற்றுக்க முடியும் அப்படின்னு. ஐயோ அப்பா சிறுக்கெல்லாம் செய்ய மாட்டோம் இப்போ, நாங்களாம் மலக்குகள் அப்படின்ட்டாங்க, நாங்களாம் செய்ய மாட்டோம்ப்பா அப்படின்ட்டாங்க. அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டதுக்கு வேணா சரி அப்படி செய்யாச்சும் பரவாயில்ல, என் புருஷன் எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு என்னைய வெட்டி போடுவான், அதுக்கு முதல்ல நீங்க அவனை வெட்டி போடுங்க, அப்புறம் நான் அவனை சந்தோஷமா இருக்கலாம்னு தான். ஐயோ ஐயோ கொலையெல்லாம் செய்ய மாட்டோம்ப்பா.
சரி அப்படின்னா கொலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க, வாங்கவும் மாட்டேங்கிறீங்க, சரி அப்படின்னு சொன்னா சாராயமாவது குடிங்க, உங்களுக்கு நான் வர்றேன் அப்படின்ட்டான். சரி அது வேணா சின்னதானே, அது பரவாயில்ல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சாராயத்தை வாங்கி குடிச்சு போதை தலைக்கு ஏறணும்னு ரெண்டு பேரும் அவள்கிட்ட ஜினா செஞ்சுட்டாங்களாம். அதோட அவன் புருஷன் பார்த்துட்டான்னு சொல்லி அவன் வெளியே போய் சொல்லிட்டு போட போறான்ட்டு அவன் தலையும் வெட்டி விட்டாங்களாம். கடைசியா அந்த சிலைக்கும் சரியா செஞ்சுட்டாங்களாம். எல்லா தப்பும் செஞ்சு விட்டாங்களா ஜி. இப்ப அவ அந்த பெண் இருக்காரு ஜஹரா என்ற நட்சத்திரத்தை எல்லாம் பெண்ணாக ஆகணும். அந்த அம்மா வந்த வேலை முடிஞ்சுன்னு மறுபடியும் போயிட்டாங்க வானத்துக்கு, நட்சத்திரமா ஆக்கிட்டாங்க, அல்ல மறுபடியும் ஆக்கிட்டாங்க. முடிஞ்சவை. அதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் வானத்துக்கு போகலான்னு முயற்சி செஞ்சும்போது இறக்கெல்லாம் உடஞ்சி போச்சு, வானத்துக்கு போக முடியல. அல்லாவோட தண்டனை விளங்கிட்டாங்க. உடனே அந்த காலத்துல ஒரு நபி இருந்தார், அவர்கிட்ட போனாங்க. அவங்க வெள்ளிக்கிழமை வர சொன்னாங்களாம். வெள்ளிக்கிழமை வந்து மறுபடியும் போனாங்க. துவா செஞ்சேன் அல்லாட்ட, அல்லாத்தால ஒன்று அதாபுல் ஆஹ்ரா அல்லது அதாபு துனியா, இது ரெண்டுல ஒன்று நீங்க எடுத்துக்கணும். துனியாவில பாவம் செஞ்சவங்களுக்கு அதாபுல் ஆஹ்ரா தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா, யாருக்கு? மனிதர்களுக்கு. நீங்க ஆஹ்ரா அதே தண்டனை தான் வாங்கிக்கிறீங்களா, துனியா தண்டனை தான் வாங்கிக்கிறீங்களா? ஆஹ்ரத்தை விட்டுறேன் உங்களே. நீங்க எதுவுமே டெஸ்ட்டுக்காக தானே போனீங்க என்னையில இறக்கப்பட்டு அப்படின்னு. ஐயோப்பா ஆஹ்ரத்துடைய அதாபு நீண்ட அதாபு, துனியாவோட அதாபு எவ்வளோ பரவாயில்ல, அதுக்கு அதானே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவர் தலையில ஒரு நெருப்பாலான கிணற்றிலே தொங்க விடப்பட்டு இதுவரை வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பாபில் என்ற இடத்துல என்பது சில ஹதீசுகள்லையும் வருது, பெருமானார் சொன்னதாகவும் வருது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காபுல் அஹ்பார் சொன்னதாகவும் வருது. பை இது உண்மையிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருந்தாங்கன்னா இது ஒன்றும் முஹாலான செய்தி அல்ல. ஒரு உருவத்தை இன்னொரு உருவமா மாத்துறது அல்லாஹ்வுக்கு லேசானது. மலக்குகளை மனித உருவத்துல வர்றதும் ஆச்சரியமானது இல்ல. நட்சத்திரங்கள் மனித உருவத்துல வந்து மறுபடியும் நட்சத்திரமா போகிறதும் ஆச்சரியமான செய்தி அல்ல. அல்லாஹ்வுக்கு எதுவுமே முடியும். இல்லாமல் இருந்து அந்த நட்சத்திரங்களை உண்டாக்கிய அல்லாஹ் ஏன் ஒரு பொம்பளையா இருந்து நட்சத்திரம் மாற்ற முடியாதா? நட்சத்திரமா இருந்து ஒரு பொம்பளையா மாற்ற முடியாதா? எல்லாத்துக்கும் உருவம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ். முசவ்விர் இல்ல, முசவ்விர் அல்லாஹ்வுடைய பேர். துளிய வந்து ரத்தமாகி ரத்த கட்டிய மனித கட்டியாக்கி அதுல கண் காது மூக்கு வைத்து அலங்காரம் பண்ணி வெளியே அனுப்புறாருல்ல, ஏன் ஒரு துரும்பை தூணாக்க முடியாதா? நட்சத்திரத்தை மனுஷியாகவும் மனுஷியை நட்சத்திரமாக ஆக்குறது அல்லாவுக்கு லேசது, அது மறுப்பதற்கு இல்லை. ஆமோதிக்கு தகுந்த கருத்து தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருப்பார்களே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையில் நமக்கு சொன்னதாக முத்தவாத்திரான மஷ்ஹூரான ரிவாயத்து கிடைக்கல. வெறும் கபருல் வாஹித் ரிவாயத் தான் கிடைச்சிருக்கு. இப்னு உமர் அவர்களை கொண்டு மட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, குர்ஆன்ல அந்த சம்பவம் தெளிவா இல்லை. ஹாரூத் மாரூத்னு பேர் தான் வந்திருக்கு, சேர் கற்றுக் கொடுத்தாங்கன்னு வந்திருக்கு. இந்த சம்பவங்கள்லாம் தெளிவா இல்லை. இது மாதிரி அவங்க கேட்டாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொன்னாங்க. இந்த மாதிரி மலக்குகள் வந்து அப்புறம் ரெண்டு பேரும் அமுச்சு வச்சாங்க, இதெல்லாம் செஞ்சாங்க இப்படிங்கிறதெல்லாம் குர்ஆன்ல வரல. எனவே இந்த ஹதீஸை வந்து சில முஃபஸ்ஸிரீன்கள் ஏற்றுக்கொண்டு அந்த கருத்தை ஆமோதிச்சு எழுதியிருக்கிறாங்க. சில முஃபஸ்ஸிரீன்கள் அந்த கருத்துலாம் அப்படி கிடையாது. ஹாரூத் மாரூத் ரெண்டு மலக்குகள் வந்தாங்க, மக்களுக்கு குஃபர் கற்றுக் கொடுத்தாங்க, சேரை கற்றுக் கொடுத்தாங்க, சில பேர் கற்றுக்கிட்டாங்க. சேறு சாதாரணமானதான் மக்களுக்கு விலக்கி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இது வந்து வேறு சிலருடைய கருத்து. ஆக இந்த யகூதிகள் இந்த ஹாரூத் மாரூத்திடமிருந்து கற்றுக்கொண்ட சிகரைத்தான் பின்பற்றி இன்று அவர்கள் அதை பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில அவர்கள் அல்லாஹ் ரசூல் கட்டுப்படணும் ஒரு ஆசை அவர்களுக்கு இல்லை. ஒமா உன்சில அலல் மலக்கைனி, இரண்டு மலக்குகளுக்கு இறங்கியதே, பாபில் என்ற இடத்திலே, ஈராக்கில் உள்ள ஒரு பகுதி அது. ஹாரூத் வ மாரூத் என்ற இரண்டு மலக்குகள். ஒமாயு அல்லிமானி பி அமின் அஹதின், அவ்விருவரும் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அத்தா யகூலா இன்னமா நஹனு ஃபித்னத்துன், நாம் வெறும் சோதனைதான் என்று மக்களிடத்திலே அவர்கள் சொல்லும் வரையிலே. பலா தக்ஃபுர், எனவே நீங்கள் குஃப்ர் செய்ய வேண்டாம் என்றும் அவர்கள் சொல்லுவார்கள். ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா, அவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்வார்கள். மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, ஒரு மனைவியும் கணவனையும் ஒரு மனைவியும் பிரிக்கக்கூடிய வித்தையை கற்றுக்கொள்வார்கள். ஒமாஹும் பிலார்ரீன பிஹி மின் அஹதின், அவர்கள் இல்லை அந்த சிஹரை கொண்டு தீது செய்யக்கூடியவர்களாக யாருக்கும் இல்லா பிஇத்னில்லாஹி, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டே தவிர. வயத்தஅல்லமூன, அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். மா யதுர்ருஹும், எது அவர்களுக்கு தீமை செய்யுமோ அதை, வலா யன்ஃபஅஹும், அறவே நன்மை செய்யாதே அதை. பிலார்ரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வின் நாட்டம் இருந்தால் எவ்வளோ யாருக்கும் எந்த வஸ்துவும் தீமை செய்ய முடியாது. பை சேர் மட்டும் என்ன, கத்தியும் அறுக்க முடியாது. வயத்தஅல்லமூன, அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். மா யதுர்ருஹும் வலா யன்ஃபஅஹும், இவர்களுக்கு தீமைதான் செய்யுமே நன்மை செய்யாதே, அவற்றை ஏன்பா கற்றுக்கணும் என்று சொன்னால் கேட்காமல் அதையே கற்றுக்கொள்கிறார்கள். வலகத் அலிமு, அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். மனிஷ்தராஹு, அவர்கள் நிச்சயமாக எதை காசு கொடுத்து வாங்கினார்களோ அத்தகைய குஃப்ரு ஷிர்கு சிஹராகிறது.
மாலஹு ஃபில் ஆখিরাத்தி மின் ஹலாக், அந்த ஷிர்கை வாங்கி கொண்டவனுக்கு ஆகிரத்தில் எந்த பங்கும் இல்லை என்று அவர்கள் அறிகிறார்கள். வலபிஸ மா ஷரவு பிஹி அன்ஃபுஸஹும், அவருடைய ஆத்மாவாக இருந்து எதை கொண்டு தங்கள் நஃப்ஸை விற்றுக் கொண்டார்களோ அதுவாகிறது மிக கேடு கெட்டதாக ஆகிறது. மா ஷரவு பிஹி அன்ஃபுஸஹும், தங்கள் நஃப்ஸை விற்று விட்டார்கள். இஷ்தராக்கு வாங்கினான் விற்றான் அர்த்தம் இருக்கு பை. ஃபர்ஸ்ட் வந்து இஷ்தராக்கு வாங்கினான் அர்த்தம் வைங்க, இங்கு விற்றான் அர்த்தம் வைங்க. லவ் கானு யஅலமூன், அதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டாமா? லவ் அலவ் அன்னஹும் ஆமனு, நிச்சயமாக அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள் ஆனால், வத்தகௌ, இன்னும் அல்லாஹை பயந்திருப்பார்கள் ஆனால், லமசூபத்துன் மின் இந்தில்லாஹி, அல்லாஹின் புறத்திலிருந்து வரக்கூடிய சவாபாகிறது ஹைருன், மிக மேலானதாக இருந்திருக்கும். லவ் கானு யஅலமூன், இவை அவர்கள் அறிந்திருக்க வேண்டாமா? அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய கூலி மிகப்பெரிய கூலியா இருக்கும். இதை அந்த யகூதிகள் விளங்கி இருக்க வேண்டாமா? அல்லாஹ் தஆலா படிங்க.